வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். வால்பாறை இதய தெய்வம் எம்ஜிஆர் தோட்ட தொழிலாளர்கள் சங்கம் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் சங்கம் அலுவலகத்தில் நடைபெற்றது. கோவை மாவட்டம் வால்பாறையில் இதய தெய்வம் எம்ஜிஆர் தோட்ட தொழிலாளர்கள் சங்கம் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு வால்பாறை இதய தெய்வம் எம்ஜிஆர் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் சங்கத்தின் தலைவரும் அண்ணா தோட்ட தொழிலாளர்கள் சங்கத்தின் மாநில பிரிவு தலைவருமான வால்பாறை வி ஹமீது தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு அவர் பேசும்போது, வால்பாறையில் சுற்றுச்சூழல் வளர்ச்சியின் அறிவிப்பை தொழிலாளர்கள் மத்தியில் ஒரு அதிர்ச்சியான சம்பவமாக இருக்கிறது. ஆகவே இதை மறுபரிசீலனை செய்து அந்த பகுதியை காப்பாற்றுவதற்காக மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்பகுதியில் வாழும் தொழிலாளர்களின் மிகவும் வனப்பகுதியில் வாழ்கின்றனர். அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நாளை தொழிலாளர்கள் மருந்து அடிக்க முடியாது. அவர்களுக்கு தொழில் பாதுகாப்பு இல்லை. யானை மற்றும் விலங்குகளால் பாதிக்கப்பட்டு பல்வேறு வீடுகள் பணி செய்ய வேண்டும் என்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் அனுமதி பெற வேண்டும். ஆகவே மறுபரிசீலனைக்கு எங்கள் சங்க கூட்டத்தில் தொழிலாளர்கள் வலியுறுத்தப்படுகிறார்கள். எங்களது தலைமைக்கும் எங்கள் எங்கள் தலைமை நிலைய செயலாளர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து பேசி மிகப்பெரிய போராட்டத்திற்கான வாய்ப்பு ஏற்படும். பொதுவாக இருக்கின்ற தொழிற்சங்கங்கள் மற்றும் பொதுநல அமைப்புகள் கலந்து பேசி நிச்சயமாக இதை இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக முடிவு முதற்கட்டமாக இன்று எடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து அனைத்து இடங்களிலும் அனுமதியை பெற்று பொதுநல அமைப்புகளை ஒன்றிணைத்து எதிர்ப்பை பதிவு செய்வோம் என்று அவர் கூறினார். தொடர்ந்து சங்கத்தின் நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலை தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.
இருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா பிடிச்சிருக்குது இல்லையா? ஆமா, அது புதுசு தொழிலாளிகளுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலை இருக்குது. அப்ப இதுக்காகத்தான் இந்த மீட்டிங் உங்களை கூப்பிட்டு இருந்தோம். அப்புறம் உங்க கமிட்டியில இந்த தகவலை முதல்ல நம்ம தொழிலாளிக்கு தெரியப்படுத்த வேண்டியது நம்ம நிலைமை. அது சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. இப்படி ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் இருக்குது. ஓ ஆறு மணிக்கு மேல வர முடியாது, ஆறு மணிக்கு மேல போக முடியாது, ஒரு எமர்ஜென்சி, ஒரு உடல்நிலை சரியா.